Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பஞ்சாமிர்தம். கோயில்கள்லேயும் கடைகள்லேயும் கிடைக்க பஞ்சாமிர்தத்தை வீட்டு சுவையிலே எப்படி பண்ணலான்னு பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான ரெசிபி இது. இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் மூணு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிடுங்க. அஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஏலக்காய் பொடி, கொஞ்சம் காஞ்ச கிரேப்ஸ், அதாவது நீங்கள் வெள்ளையும் எடுத்துக்கலாம். நெய் நெய் ஆப்ஷனல் தான். தேன். இப்போ இது நல்லா தேனாக வாங்கி வச்சுடுங்க. இப்போ நம்ம கற்கண்டு, பொடி கற்கண்டு இருந்தால் இப்போ பொடி கற்கண்டு. இப்போ நம்ம பழத்தெல்லாம் தோல் உரித்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்படியே எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை மசிச்சு விட்டுருங்க. இல்லை அப்படின்னா கையை நல்லா கழுவி தொடச்சிக்கிட்டு நல்லா கையிலால் பிசைஞ்சு விட்டுருங்க. அதுதான் நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சு நல்லா மசிஞ்சு கிடைக்கும். பாருங்கள், இப்போ இது இருக்கட்டும், மசிச்சாச்சு. இப்போ பேரிச்சம்பழம் கொட்டையை நீக்கிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துருங்க. பொடியாக கட் பண்ணி எடுங்க, அப்படின்னா தான் அது நல்லாயிருக்கும். இப்போ அதையும் அதில் போட்டுருங்க. நாட்டு சர்க்கரை மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஏலக்காய் பொடி இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா பச்சை கற்பூரம் போடலாம். என்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லை. இப்போ தேன், சுத்தமான தேன் ஒரு டேபிள் ஸ்பூன் விடுங்க. இன்னும் கொஞ்சம் விடலாம், நான் இதில் விட்டுருக்கேன், அது பதிவாகலை. பாருங்கள், நெய் நெய் ஒரு அரை டீஸ்பூன், இது ஆப்ஷனல் தான். இப்போ எல்லாம் கலந்து விடுங்க. இப்போ இதில் காஞ்ச திராட்சை, கருப்பு இல்லைன்னா வெள்ளை போடலாம். கற்கண்டு, பெரிய கற்கண்டு இருந்தால் அதை பொடிச்சு போட்டுவிடுங்க. போட்டு எல்லாமே கலந்து நல்லா கைகளாலேயும் பிசைஞ்சு எடுக்கலாம், நல்லாயிருக்கும். கைகளால் பிசைஞ்சு எடுத்தால் எல்லாம் சேர்ந்து ஒன்று போல் வரும். இப்போ நம்ம தேனும் நெய்யும் சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எல்லாம் இந்த பழக்கலவை கூட சேர்த்து சாப்பிட்லாம். நெய் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம். பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். சுவையான பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் பூஜை நேரத்துங்க இதில் நம்ம இதே போல் வீடுகள்லேயே செய்து சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.